வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தேர்ஸ்டே. இது வந்து குரு நாள். அதனால் குரு அவர்கள் கொடுத்த ஒரு பரிகார முறை. இந்த பரிகார முறை எல்லாருக்கும் தேவைப்படுற முறை தான். அதனால் இவங்க தான் பண்ணணுன்றது கிடையாது, எல்லாருமே பண்ணலாம். ஆனால் தேர்ஸ்டேஸ் மட்டும்தான் பண்ணணும். இது உங்களுக்கு லேட்டாக வர்றதுனால நெக்ஸ்ட் தேர்ஸ்டேக்கு ஆரம்பிச்சுக்கோங்க நீங்கள் வீடியோ. ஸோ இது என்னென்னா வீட்டில் உள்ள சகல துஷ்ட சக்திகளும் நீங்கிறதுக்கு உண்டான பரிகாரம். வீட்டில் வந்து துஷ்ட சக்திகள் இருக்கும், நிறைய வீடுகளில் துஷ்ட சக்திகள் இருக்கும். துஷ்ட சக்திகள்னால் வெறும் கெட்டது மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. வீட்டில் நிம்மதி இல்லாமல் மனக்கசப்புகளோட இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் கூட துஷ்ட சக்திகள் காரணமாகும். இது சரியாகிறதுக்கு உண்டான ஒரு முறை. இது என்னென்னா நல்லெண்ணெய் 10 ml, தேங்காய் எண்ணெய் 10 ml, கற்பூரம் 10 கிராம், ஒரு அன்னாசி பூ வேணும், ஏலக்காய் 1, கிராம்பு 3. இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ என்ன பண்ணலாம், 10 mlனால் போதுமா என்ன அப்படின்னு கேட்காதீங்க. உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்ற முடியும்னாலும் சேம் ஃபார்முலா. என்னென்னா 20 ml போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க நல்லெண்ணெய், 20 ml தேங்காய் எண்ணெய் போடுங்க, 20 கிராம் கற்பூரம் போடுங்க. இந்த கற்பூரத்தை வந்து ஜஸ்ட் நீங்கள் வச்சு அடுப்பில் வச்சு காட்டினீங்கன்னா அப்படியே கரைஞ்சிடும். ஒரு பாத்திரத்தில் வச்சு காட்டினீங்கன்னா கரைஞ்சிடும். கரைஞ்ச கற்பூரம் எண்ணெயை சூடாக்க வேண்டாம், கற்பூரத்தை மட்டும் சூடாக்குனா போதும். அதை வந்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு அன்னாசி பூ போட்டுருங்க, ஒரு ஏலக்காய் போட்டுருங்க, 3 கிராம்பு போட்டுருங்க. இதை போட்டுட்டு பியோர் காட்டன் துணி இல்லைன்னா பருத்தி நூல், பருத்தி நூல்னால் திரி செஞ்சுக்கோங்க. இல்லை கடையில் கிடச்சாலும் வாங்கிக்கோங்க. பியூர் காட்டன் தான் இருக்கணும். அது வாங்கி 5 முக தீபம், 5 முக தீபம்னா தீபத்துக்கு 5, நம்ம கோயிலெல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா, 5 இடத்துல திரி போடுற மாதிரியான ஒரு தீபம் இருக்கணும். அது மண்ணாக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். எது வேணால் வாங்கிக்கிட்டு 5 முக தீபத்தில் மட்டும்தான் இதை ஏற்றணும். நம்ம இதை எந்த சமயத்தில் ஏற்றணும்னா குளிகை நேரம் அப்படின்னு கேலண்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குளிகை நேரம் அப்படின்னு இருக்கும். வியாழக்கிழமையில் குளிகை நேரமில் மட்டும்தான் இந்த விளக்கு ஏற்றணும். இது எல்லாத்தையும் போட்டு எப்போ ஏற்றணும், எக்ஸாம்பிள் வந்து வியாழக்கிழமை இன்றைக்கி வந்து குளிகை நேரம் வந்து 9 to 10:30. அப்போது இந்த விளக்கு என்ன பண்ணணுன்னா 9 o'clock ஏற்றணும், 10:30க்கு குளிர்விக்கணும். குளிர்விக்கிறதுனா தெரியும் இல்லை, பூ வச்சு அதை வந்து குளிர்விச்சணும். அதுக்கு மேலே எரியக்கூடாது, விளக்கு வந்து எரிஞ்சிட்டு இருக்கக்கூடாது, அதனால் குளிர்விச்சணும். இப்போது இது எங்கே ஏற்றணும்? வீட்டின் நடு மையத்தில் ஏற்றணும். வீடுன்னு இருந்தால் அது நடு மையம், சென்டர் ஆஃப் the point அந்த வீட்டுக்கு இருக்கும் இல்லைங்களா? அது பெட்ரூமாக இருக்கட்டும், ஹாலாக இருக்கட்டும், எங்கே வேணால் இருக்கட்டும், அந்த இடத்துல ஏற்றணும். 1.5 மணி நேரம் எரிய போது அப்புறமா நம்ம குளிர் வச்சிட போகிறோம் விளக்கு. அவ்வளோதான் நம்ம பண்ண வேண்டியது. ஸோ இதனால் என்னெல்லாம் நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் சரியாகும்னு பார்த்திங்கன்னா, நாள்பட்ட பிணி, அதாவது ரொம்ப நாளாக சரியாகாமல் இருக்கக்கூடிய நோய்கள், அதுக்கு வழிமுறைகள் கிடைச்சிடும். அது மூலமாக நம்மளுக்கு சரியாயிடும். வீட்டில் வந்து மனக்கசப்புகள் ஜாஸ்தி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மனக்கசப்புகள் ஒருத்தருக்கு ஒருத்தர், அந்த மனக்கசப்புகள் சரியாகும். வாரா கடன் வந்து சேரும். இது வரவே வராது இன்னும், அவ்வளோதான், கிணத்துல போட்டது தான், இது நம்மளுக்கு வராதுன்னு நினச்சிட்டு இருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி வாரா கடன் வந்து சேரும். அப்புறம் எதிராக நம்ம ஆஃபீஸ் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு எதிராக நிறைய பேர் செயல்படுவாங்க. இவங்க முன்னுக்கு வரக்கூடாதுன்றதில் வந்து நிறைய பேர் செயல்படுவாங்க. அவங்க எதிரிகளாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்னாகும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே புரிஞ்சுக்கிட்டு நண்பர்களாகிடுவாங்க நமக்கு. இதில் வந்து வேறு மாற்றம் இருக்காது. ஸோ எல்லாமே நல்லதுகள் நம்மளுக்கு இது வரைக்கும் நடக்காது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் ஃப்யூச்சரில் நல்லதாக மாற ஆரம்பிக்கும். எப்போ மாறும் அப்படின்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு நாள் நீங்கள் விளக்கேற்றிட்டு வாங்க. இந்த 1.5 மணி நேரம் குளிக்கை நேரத்தில் விளக்கேற்றிட்டு வந்தால் உங்களுக்கு நாளடைவில் வந்து இதனுடைய பலன்கள் தெரிய வரும். ஒரு வாரமாக, 2 வாரமாக, 3 வாரமானலாம் சொல்கிறது தேவையில்லை. தேர்ஸ்டே தேர்ஸ்டே விளக்கேற்றணும். குளிகை நேரத்தில் நான் சொன்னது போட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி குளிர் வச்சுடுங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லதாக மாற ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் நீங்கள் பார்ப்பீங்க. இது ரொம்ப ஈஸி தானே. எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு மாற்றங்களை எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.